கருப்பசாமி மறுபடியும் பாண்டிய நகர் போயிடுச்சு. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி கருப்பசாமி, எனக்கு எப்படியோ ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படி தானே?
ஆமாம் அப்படி
அதனால் நியாயமாக போய் ஒரு பதிமூணு நாள் பார்த்தேன், ஒன்றும் பெருசாக எதுவும் கண்ணுக்கு தென்படலை. அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, சரி சரிப்பா சரி, நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக உன் கூட சேர்த்து வச்சிடணும், அவ்வளோதானே?
சேர்த்து வைக்கணும். ஆமாம்
எப்படி போனாலும் அதே மாதிரி திரும்பி வந்துடணும்.
ஆமாம்.
சரி, போய் காலில் விழுந்துட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். கருப்பசாமி அப்படியாப்பா, இதில் நாள் கணக்கெல்லாம் வேணாம். வந்தால் ஏன் வந்தேன்னு கேட்க வேணாம், வள்ளின்னா ஏன் வள்ளின்னு கேட்க வேணாம்.
சரி
வான்னு நீ உன் வாயில் வந்து கூப்பிடக்கூடாது, யாரைய கூப்பிடக்கூடாது.
சரிங்க. மருமகன்
நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அவளை எப்படி போனாலும் அப்படியே திரும்பி வர வச்சிடறேன்.
ஓகே.
சரியா? நீ அதை பற்றியெல்லாம் பயப்படவே வேணாம். நம்ம நினச்சது நடந்துருமா? கண்டிப்பாக நடந்துடும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நல்லபடியாக திருமணம் முடிக்கணும், அதையும் முடித்து வச்சிட்றேன். அதே போல் எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக அவளையும் கொண்டாந்து சேர்த்தி, பிரச்சனை நம்ம பக்கம் நடந்துருச்சு, நடந்தாலும் அதை இப்போக்கு நிரூபிச்சாச்சு, மன்னிப்பும் கேட்டாச்சு கேட்டாச்சு.
சரி. மன்னிப்பும் கேட்டாச்சு. காலையிலே விழுந்து மன்னிப்பு கேட்டேன்.
அதனால் கருப்பசாமி இன்னி வந்து வளைஞ்செல்லாம் கொடுக்க வேணாம். ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தோம், அது சரி வரல.
சரி.
அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்?
அதான் கூப்பிட வேணாம்.
நீ எதுவுமே கூப்பிடக்கூடாது, இந்த என்னோடய சாம்பல் இந்தானே கொடுக்கக்கூடாது, எதை பற்றியும் கேட்கக்கூடாது.
சரி சரி சரி
நான் கருப்பசாமி உனக்கு கூட துணை நின்று நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி அவளை எப்படி போனாலும் அதே மாதிரி திரும்பி நான் வர சொல்கிறேன்.
சரி. வர வைக்கணும் சாமி.
சரியா? எனக்கு அம்மாவாசைக்கு வந்து பார், மூணாவது அம்மாவாசை முடியறதுக்குள்ளேயே உன் மகனுக்கு ஒரு நல்ல பிள்ளைய நானாக உனக்கு தொலாவி அமைச்சு கொடுக்குறேன்.
முடிச்சு கொடுங்க சாமி.
தை பிறந்துட்டேன், அதுக்குள்ளே நானாக உனக்கு தொலாவி அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சரி
அதை பற்றி நீ யோசிக்கவே வேணாம்.
சரி. அம்மா
ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் சொன்னாலும் சரி, அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சரி
பணத்துக்கு வந்து உனக்கு அம்மாவாசனைக்கு உனக்கு கூப்பிட்டு சொல்லிட்டு போகிறேன்.
சரி சாமி.
சரியா?
சரி
நீ நினச்ச மாதிரி உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி.
அதே மாதிரி நீ எனக்கு என்னோடய பாகத்தை நீ கொடுத்துரு.
கண்டிப்பாக கொடுத்துருவேன் சாமி.
நான் கேட்கல, நீயா வேண்டியிருக்க.
கருப்புசாமி நானே வேண்டிக்கிறேன்.
அதனால் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
என் மகனை திருமணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நீங்கள் சொல்லாமே நான் செய்வேன் கருப்புசாமி.
நான் தான் நான் கேட்கலையே, உனக்கு நான் அதை வாங்கி கொடுத்துட்றேன்.
நான் நான் செய்வேன். என் மகனுக்கு திருமணம் பண்ணி.
சரியா?
எனக்கு நிம்மதியே இல்லை சாமி, குழப்பமா இருக்குது.
நான் தான் முடிவு சொல்லிட்டேன். உனக்கு எல்லாமே நான் தேடி அமைச்சு கொடுத்துட்றேன். எல்லாமே இப்படி வந்துருச்சு குறவழிக்கு, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி தரணும், அமைச்சு தரம்போ.
ஆமாம். சரி சரி சரி.
அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி பொங்கல் ஒரு வெறிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி, சரிப்பா, இப்போ வந்து அவனுக்கு என்ன பதில் சொல்கிறது? ஒன்று அவனுக்கு தண்டனை கொடுக்கணும், இல்லாட்டி அவனோட டார்ச்சர் தாங்க முடியல, அதுதானே. அதனால் என்னோடய இடத்த வேறு ஒன்று விற்கணும், அதுக்கும் பெருசாக ஆளுங்க வர்ற மாதிரி என் கண்ணுக்கெல்லாம்.
வந்தா வர்றாங்க சாமி, போயிடுறாங்க.
அதைத்தான் சொல்கிறேன், நல்ல ரேட்டுக்கு எதுவும் கண்ணுக்கு தென்படலை. நீ எவ்வளோ ஒரு ஏழு ரூபாய்க்கு பார்க்குறியா?
ஏழு ரூபாய்க்கு தாங்க சாமி சொல்கிறேன், எச்செல்லாம் நான் சொல்லிங்க.
அதனால் ஒரு ஏழு ரூபாய்க்கு பார்க்குறேன்.
போதுங்க,
அதனால் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
போதுங்க சாமி.
அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக அவனுக்கு வந்து ஒரு காலகட்டம் எதுவும் முடியாதா அப்படின்னு ஒரு முடிவு கேட்டிருக்க.
சரிங்க சாமி.
அந்த காலகட்டங்களுக்கு முடிவாததுக்கு இப்போ ரெண்டு பேர் நீ ஒரே மாதிரி வரலையே,
அவர் வேறு லுங்கி கட்டிட்டு வந்துட்டாருங்க சாமி.
அப்போ ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வந்திருக்கணும்ல.
அவர் வேலைக்கு போகலான்னு சொல்லி வந்தாங்க, இப்போ நான் தான் இழுத்துட்டு வந்தேங்க.
சரி பரவாயில்ல, எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வா, சரியா?
சரிங்க
எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா.
சரிங்க சாமி. நான்
நீ நினச்சது போல் கருப்பசாமி அவனுக்கு வந்து ஒரு மூணு மாதத்தில் நீ எதிர்பார்த்ததை நான் நடத்தி கொடுத்துறேன்.
சரி
அதை பப்ளிக்கில் நான் சொல்ல முடியாது.
சாமி, தை மாதம் சரிங்க சாமி, தை மாதம் தாங்க சொன்னீங்க.
நீ வந்தையா நீ வந்தையா அப்போ நான் என்ன பண்ணுறது?
நான் வரலைங்க சாமி.
உனக்கு பசிச்சா நீ தான் அங்கே வரணும்.
சரிங்க
அப்போ நீ வரா மட்டும் போட்டு என்ன கேட்டு என்ன பண்ணுறது? நாள் சொன்னதை மட்டும் டைம் கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கீல்ல, அப்போ நீ வந்திருக்கணும்ல.
சாமி.
அதனால தான் இன்னையிலேருந்து ஒரு மூணு மாதத்தில் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன், சரியா? அந்த இடத்தையும் உனக்கு விற்று கொடுத்துறேன். வர ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பாரு.
சரிங்க சாமி.
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு எனக்கு நல்லபடியாக சைட் வியாபாரம் நடக்கணும், எனக்கு சைட் வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும்ப்பா. மண்ணு கொண்டு வந்திருக்க இடமானு
ஆமாண்ணா, ரெண்டு மண்ணுமே.
இதை கொண்டு படியில் வை, போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை பார்த்ததில் பெருசாக அமௌண்டெல்லாம் இறக்கி போய் எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் கண்டிப்பாக நல்லா எனக்கு வியாபாரம் நடந்தே ஆகணும், அதுதானே, அப்போ தான் தப்பிக்க முடியும். அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் வியாபாரம் உண்டானது ஏற்பாடு பண்ணுறேன், சரியா? உன்னை வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, உன்னை ஒரு பதினேழு நாள் மட்டும் பொறுத்துக்க, சரியா? பதினேழு நாளுக்கு மேலே பார்ட்டி ஆட்டோமேட்டிக் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். உனக்கு உள்ளதை நீ நினச்ச மாதிரி வியாபாரம் வந்து அடுத்து வர ஆவணி வர்றதுக்குள்ளே நீ நினச்ச போட்ட சைட் அத்தனையும் நான் உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்துட்றேன். அதனால் கருப்பசாமி சைட் என்னோடது. அதனால் எனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தா கருப்பனுக்கு நீ என்ன பண்ணி கொடுப்ப?
கிடா வெட்டி
அதே போல் நான் கருப்பசாமி முதல்ல ஒரு அஞ்சாறு சைட் வியாபாரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். ஆ, அதுக்கு முன்னாடி பேசக்கூடாதுல்ல. அதனால் கருப்பசாமி முதல்ல வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் பேசுகிறேன். அதனால் நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் நாலு அறுத்து போட்டுறணும்,
சைட்டில்.
அறுத்து போட்டுறணும். ஒன்று ஒன்றை கொண்டுட்டு போய் அந்த இடத்துல உனக்கு எங்கே தோணுதோ அந்த இடத்துல கீழே புதைச்சி வச்சிரு, வச்சிடலாம்ல? அங்கே கொண்டு வச்சிரு, இருந்து பார்த்துட்டு போ. வர்ற பதினேழு நாளைக்கு மேலே நல்லபடியாக உனக்கு பூரா சைட்டு உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி உன் பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கினா போதுமில்ல? நான் கருப்பை உருவாக்கி தரேன். இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க, சரியா? இதை ரெண்டு எண்ணத்தை ஒன்றை கொண்டுட்டு போய் நாலு அறுத்து போட்டு ஒன்றை கொண்டுட்டு போய் உன்னை அந்த இடத்துல நல்லா வியாபாரம் ஆகணும், கருப்பசாமி நீதி எனக்கு நல்லா வழி காட்டணும் அப்படின்னு கொண்டு போய் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வர்றேன். வர்ற அம்மாவாசைக்கு என்னை வந்து பார், எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துரு.
இன்னைக்கு புதைச்சிடலாங்க. இன்னைக்கு
இன்றைக்கே பண்ணிடு, நான் கூடவே வரம்போ. நீ குழப்பமாகவே போக வேணாம், உன் பிரச்சனை முடிஞ்சிருச்சு. சைட் வியாபாரம் போல் என்னோட சைட்டு, அதனால் நான் உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்துறேன். நீ போட்ட அமௌண்ட்டுக்கு வட்டி முதலமும் உனக்கு நான் வசூலும் பண்ணி கொடுத்துறேன், அமைச்சு தரம்பு. கருப்பசாமி மறுபடி திருநெல்வேலி போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமான எனக்கு கனி மாலை மட்டும் வேணும், சரியா? ஒரே ஒரு மாலை மட்டும் கொடு. உன்னைய கருப்பசாமி உன்னைய லைஃப்பில் நல்லபடியாக உன்னை செட்டில் பண்ணி வச்சு உனக்கு நல்லபடியாக உனக்கு வேலையும் ஒன்று அமைச்சு நீ கேட்குற மாதிரி வேலை உனக்கு நல்லா அமைச்சு கொடுத்துட்றேன். ஒரு அஞ்சு மாத காலம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நீ அஞ்சு மாதம் பொறுமையாக இருந்த அப்படின்னா அஞ்சு மாதத்துக்குள்ளே நீ நினச்ச அளவுக்கு நல்ல வேலையை உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். இதில் அவசரப்பட்ட அப்படின்னா ஒரு சுமாரான வேலை, அது நிரந்தரமாக இருக்காது, சரியா? ஏதோ இருக்குது அவ்வளோதான் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அஞ்சு மாதத்துக்குள்ள உனக்கு நல்ல வேலையை அமைச்சா போதுமா? போதும்ல. உன்னோட குடும்பத்தோடு ஒரு டைம் வரணும். எப்போ வருவேன்? வர ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே எனக்கு ஒரு டைம் வந்துட்டு போ. இன்னும் எத்தனை மாதம் இருக்குது?
அமாவாசை ஒரு இல்லைங்க சாமி, ஒரு அஞ்சு மாதம்.
அஞ்சு மாதத்துக்குள்ளே ஒரு டைம் வரலாம்ல. நீ வரலைனாலும் உன்னோட தாயும் தகப்பனையும் வர சொல்லு ஒரு டைம். அதுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக லைஃப்பில் செட்டில் பண்ணால் போதுமா? நான் கருப்பு இன்றைக்கே உன் படிவாசல் வந்துடுறேன். இதை யாரும் கைப்படாமல் அதை வச்சுக்க. நீ போகிற பக்கம் நான் கருப்பன் கூடவே வர்றேன். எந்த வேலைக்கு போய் கேட்கணுன்னு போகும்போது என்ன நினச்சி எடுத்து சாம்பலை வச்சுட்டு போ, கூடவே வர்றேன் போ. கருப்பசாமி மறுபடி குன்னத்தூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்னா குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி என்னோடய வீடு வந்து ஏலத்துக்கு வந்துருச்சு. வந்துருச்சா? அதனால் என்னோடய மகனுக்கு ரெண்டு பேர் இருந்த மகன் ரெண்டு பேரும் இப்போ இல்லை. அதனால் கருப்பசாமி ஒருத்தியே ஒரு ஒரு ஆள் இருக்குது. யார் இருக்கிறா? ஒருத்தர் இருக்கேன். அதனால் கருப்பசாமி அவனுக்காவது கொஞ்சம் தப்பிக்கணும். அதனால் ஏலத்துக்கு போனதை விட்டால் எல்லாம் போயிடும். அதனால் நல்ல ரேட்டுக்கு விற்று அதை ஓர்சல் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் இருக்கிறத வச்சு கொஞ்சம் கடன் எல்லாம் கட்டி pollachi வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வந்திருக்கேன். அதனால் ஏலத்துக்கு போகாமல் உனக்கு நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுக்கணும். அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? உனக்கு வந்து மார்கழி முடிஞ்சிடட்டும், தை மூணாம் தேதிக்கு மேலே உன்னோட எதிர்பார்ப்பு மாதிரி நல்ல ரேட்டுக்கு உனக்கு விற்று உனக்கு தலை தப்பிக்கிற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதே மாதிரி அமைச்சு கொடுத்துறேன்.
மொதல் உனக்கு வா, நான் சொல்கிறேன் வா, நீ கிட்ட வா. இதை முதல்ல முந்தானியில் முடிஞ்சு வை. நல்ல ரேட்டுக்கு உனக்கு விற்று கொடுத்துறேன். உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனை படிப்படி ஏதோ ஒரு தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குல்ல, அதனால் உனக்கு உடல்நிலையிலெல்லாம் பிரச்சனை இல்லை. ரெண்டு பையன் இருந்தால் ரெண்டு பையனும் செத்து போயிட்டான், போயிட்டானா போலியா? அதனால் ரெண்டும் போச்சு. அதனால் மனசு வேதனை இப்போ தாங்க முடியல. அதனால் இதை தேய்ச்சி குளிச்சிரு, பகுதியை சாப்பிட்ரு. உடல்நிலையில எந்த பிரச்சனையும் வராது. கருப்பசாமி உனக்கு நான் கூட இருக்கேன், உன் கூட இருக்கிறேன் போ. அம்மா வசிக்கண்ணை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா கருப்பசாமி மறுபடி மூலனூர் வச்சு நான் வந்து டிரைவர் மனைவி வந்து என்னோட சேர்ந்து வாழணும்ப்பா. எப்படிப்பா? அப்படி தானே? அதனால் அப்பப்போ போயிடுவா. அப்படி இருந்தாலும் கருப்பசாமி இப்போ வந்து போனவ கண்ணுக்கே தென்படலை. ஆமாம் இல்லையா? அதனால் கருப்பசாமி உங்க கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு நான் கருப்பசாமி உருவாக்கினா போதுமா? போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு சேர்ந்தும் வாழ வச்சிட்றேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக தொழிலும் உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி நீ தப்பாக நினைக்கிற அளவுக்கெல்லாம் அப்படி எதுவும் நடக்கலை. கொஞ்சம் ஒரு ஓரமாக ஓடுது, ஓடுதோ ஓடலையா? அதனால் அப்படி எதுவும் என் கண்ணுக்கு தெரியலடமானே, அதை விட்டுரு. சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். நீ அதை போய் பார்த்து என்ன பண்ண போகிற? அதனால் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பசாமி சேர்ந்து வாழ வச்சா போதுமில்ல, அமைச்சு கொடுத்துட்றேன். தொழிலும் உனக்கு நல்லபடியாக நிரந்தரமான ஒரு இடத்துல அமையணும், அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றவன். கூடவே இருக்கிறம்போ அம்மா வசதிக்கு என்னை வந்து பார். கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு பெருந்துறை பயிற்சி. நான் வந்து மளிகை கடை வச்சுருந்தேன் இத்தனை காலமாக, இப்போ மளிகை கடை எடுத்துட்டேன். அதனால் யார் எதாவது பண்ணி வச்சானாலும் தெரியல, என்னோடய நேர காலமானும் தெரியல, எல்லாமே போயிடுச்சு. இப்போ இருக்கிற சூழ்நிலை அன்னாடங்காட்சிங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டோம்.
ஆமாம்
அதனால் கருப்பசாமி உனக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக கருப்பன் உனக்கு காப்பாற்றி கொடுத்து மீண்டும் வீட்டுக்குள்ளேயே ஒரு கடை ஒன்று வைக்கலாமா அப்படின்னு ஒரு யோசனை ஓடிட்டுருக்கு.
ஆமாங்க.
அதனால் வீட்டிலேயே உனக்கு நான் கடை நல்லபடியாக உனக்கு வச்சு கொடுத்து நல்லபடியாக பழைய நிலைமைக்கு உனக்கு வியாபாரம் பண்ணி பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு வளர்த்தி விட்டால் போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
போதுங்க சாமி.
அதே போல் கருப்பசாமி, சரிப்பா எனக்கு வந்து பொங்கல் வைக்கணும், எப்போ வைப்ப?
சரி சார். எப்போ சொல்கிறீங்களோ அப்போ வைக்கிறேங்க சார்.
சரி அப்படியாப்பா, சரி வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வச்சிரு, சரியா?
சரி சார்.
எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா.
சரி சார்.
வர்ற தை இருபதுக்கு மேலே கடை வைக்கிறதுக்கு முடிவு பண்ணு.
சரி சாமி.
மாசி பத்தாம் தேதிக்கு மேலே ஓப்பன் பண்ணிடலாம்.
சரி சாமி.
சரியா? உனக்கு ஒன்று எந்த பிரச்சனையும் இன்னையிலேருந்து வராமல் கருப்பன் உனக்கு கூட இருந்து, நான் தான் சொல்லிட்டேனே, வேலை இருந்தால் தானே கடனை கட்ட முடியும்.
கடன் பிரச்சனை வர.
அதனால தான் வேலைக்கு முதல்ல முதல்ல வேலை செய்வோம். அதுக்கடுத்து கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து கடனையும் கட்டி அதிலேருந்து உனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இன்னும் ஒம்பது மாத காலத்துக்குள்ளே உனக்கு எல்லா பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து எல்லாரும் போல் நல்லபடியாக மதிப்பாக இருக்கிற அளவுக்கு பழையபடி கருப்பசாமி உருவாக்குனா போதுமா?
சரி சாமி. போதும் சாமி.
அமைச்சு தருவா. இதை கொண்டு பாங்காக வச்சுக்க.
சரி சாமி.
இதை கொண்டு எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே படி வாசலுக்கு வந்துடுறோம்.
சரி சாமி. சரி சாமி.
ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்.
ஆ சரி சாமி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஊர்? கருப்பசாமி மறுபடி தஞ்சாவூர் வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு வந்து உன்னோட இருப்பிடத்துலேருந்து எனக்கு தண்ணி வேணும். எப்போ கொண்டாந்து கொடுப்பேன்? எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு வேணும். கொண்டு வர்றியா? எனக்கு தண்ணி கொண்டுட்டு வா. முதல்ல தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தை ஓடி போய் இப்போ பார்த்ததில் இப்போ நம்ம நான் சொல்கிறது ஒரு சிலது பப்ளிக்கில் சொல்லலாம், ஒரு சிலதில் சொல்ல முடியாது, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி உன்னோட பிரச்சனையை உனக்கு நான் தீர்த்து கொடுத்து நம்ம சொன்ன பேச்சு கேட்குவான் இல்லை மாற்றி எதை அமைச்சு கொண்டாந்து சேர்த்திட முடியுமா என்னங்கிறது எனக்கு தெரியல, அப்படி தானே? அதனால் உனக்கு நான் மாற்றி அமைச்சு உன் சொல்படி கேட்குற மாதிரியே நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? போதுமில்ல. அதனால் எனக்கு தண்ணி மட்டும் வர ஞாயிற்றுக்கிழமை கொண்டுட்டு எனக்கு ரோஜா பூ மாலை ஒன்று வாங்கிட்டு என்னை வந்து பார். உனக்கு ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே ஒரு தீர்ப்பு முடிச்சாச்சு. மூணு மாதத்துக்குள்ளே அது வரைக்கும் எந்த பேச்சும் எடுக்க வேணாம். மூணு மாதத்துக்கு மேலே நீ முடிவு பண்ணு. நீ நினச்சது போலயே அத்தனைக்கும் உனக்கு கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? சின்ன கொஞ்சம் கசகசப்பு வரும், வந்தாலும் பெரிய பிரச்சனை இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நடத்தி கொடுத்தா போதுமில்ல? நான் அமைச்சு தருவேன். இதை கொண்டு யாரும் கைப்படாமல் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.